ஏண்டா இவ்வளோ சம்பாதிக்கிறியே, எனக்கு இந்த மூக்கு கண்ணாடியை மாற்றி தரக்கூடாதா? மாத்திடலாம் தாத்தா, தோ இந்த மாதம் இந்த மாதம் கண்டிப்பாக மாத்திடலாம் தாத்தா. போடா போடா போக்கத்தவனே, இதை தானே எப்பவும் சொல்கிற, பாரு என் கண்ணே அவிஞ்சு போச்சு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மாதம் கண்ணாடியோட வந்தாதான் இங்கே வருவேன் தாத்தா, கண்டிப்பாக கண்ணாடி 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 தான் இந்த மாதத்துக்கு முதல் பட்ஜெட், சரியா என்றான். இதை தானே போன மாதமும் சொன்னேன், நீ வேணும்னா பாரேன், நான் செத்தா கூட நீ கண்ணாடி வாங்கி தர மாட்டேன். ச்சே, இந்த தாத்தாவுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? என் சம்பள பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும், வேறு வழியே இல்லை. இந்த மாதம் எப்படியானாலும் வாங்கியே தீரணும் மனதில் நினைத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த முறை சென்னையின் பக்கம் போன போது தாத்தாவின் நினைவு வந்தது. ஏன்பா இந்த கண்ணாடி எவ்வளோ வரும்? எண்பத்தி ஐந்தாயிரம். எண்பத்தி அஞ்சாயிரமா? ஒரு நொடி ஆடிதான் போனேன். கையை சுட்டது போல வைத்து விட்டேன் கண்ணாடியை. என்னங்க ஒரு மூக்கு கண்ணாடி கேட்டா தங்க விலை சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க எடுத்தது தங்கம்தான், தங்க பிரேமுங்க அது என்று சொன்னார். அப்படியா? நமக்கு அப்படியெல்லாம் வேண்டாம்ங்க, சும்மா ஒரு தாத்தாவுக்கு போடுற மாதிரி எதனா இருந்தா காட்டுங்களேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க எடுத்ததும் தாத்தா கண்ணாடி தாங்க. ஏன் சகோ இப்படி தமாஸ் பண்றீங்க? நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எதனா காட்டுங்களேன் என்று சொன்னான். தோ தோ இந்த ஃப்ரேம் எவ்வளோ வரும்? அது ஒரு ரெண்டாயிரத்துல சரி பண்ணி கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஆகுமா? அது வேற கிழவனுக்கு ஃப்ரேமெல்லாம் மெலிசா இருக்கணுமே என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ இந்தாங்க, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வரும். ஆனால் ரொம்ப நல்ல ஃப்ரேம். இதுக்கு கண்ணாடி வாங்கணும்ல, அதுக்கு வேற தனியாக பணம் ஆகும் ஆகுமா? இல்லை அந்த ரெண்டாயிரத்துலேயே போட்டு கொடுத்துடுவீங்களா என்று கேட்டான். சும்மா எல்லாம் இங்கே கண்ணாடி துடைக்கிற துணி கூட கிடைக்காது சார். தோ இது மாதிரி கண்ணாடி எடுத்தா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு தரலாம் என்று சொன்னான். அப்படியா? இது வேற கண்ணாடி மொத்தையா இருக்குன்னு சொல்லுமே அந்த கிழம். ரொம்ப நெட்டு பிடித்த கிழவனோ? அட ரொம்ப நெட்டுங்க. இப்பையும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைன்னு நலுங்காம போடோம்னா பாருங்களேன், வயசு எண்பதாச்சு. அப்போ இதை எடுத்துக்கோங்க, ஆயிரத்தி எட்நூறு வரையும் வரும். அப்படியா? மொத்தம் நாலாயிரத்தி முந்நூறு ரூபா. வேலை கூலி டேக்ஸ் எல்லாம் சேர்த்து நாலாயிரத்தி ஐநூறுக்கு செய்து தரலாம். இப்போது பணம் கட்டினீங்கன்னா ரெண்டு நாளில் கண்ணாடி கிடைச்சிடும். அட்வான்ஸ் கட்டிட்டு போங்க. என்ன பவர்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியுங்க. ஒரு நூறு ரூபா முன்பணம் கட்டினா போதுமா? பாதி கட்டினா தாங்க வேலை ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கு பொருள் வாங்குறீங்க.
நூறெல்லாம் எப்படிங்க சரி வரும்? சரி சகோதரரே, கோச்சுக்காதீங்க. தாத்தாக்கு கண்ணாடி வாங்கணும்னு ஒரு ஆசை, அதான் விசாரிக்கலாம்னு வந்தேன். இந்த மாதம் சம்பளத்துக்கு கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறேனே. பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் தேவை எங்கள் சேவை, எப்போ வேணும்னாலும் வரலாம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல கடைக்காரருங்க நீங்கள் சகோ. உங்களை மாதிரி எல்லோரும் இருந்தால் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா தான் சார் இருக்கும். நாங்கள் கடையை இழுத்து மூட வேண்டியது தான் அப்புறம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா? சிரித்து கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படியோ ஒரு வழியா வெளியே வந்து விட்டேன். அநியாயமா இருக்கே, அஞ்சாயிரமா சம்பளமே பத்தாதே. இந்த பெருசு தான் என்னமோ நான் பெருசாக சம்பாதிக்கிறதா நினச்சி இப்படி தொல்லை பண்ணுது. சரி போட்டோம், இந்த மாதம் கொஞ்சம் காசு வச்சு அடுத்த மாதம் கண்டிப்பாக வாங்குவோம் என்று தான் நினைத்தேன். வீட்டில் நடந்திருப்பதே வேறு. காலையில் போனீங்க, இப்போ தான் வர்றீங்க, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காசு இல்லைம்மா, அதில் ஒரு வேலையாக சென்னை வரையும் போனேன், தாத்தா ஞாபகம் வந்துடுச்சு, சரி கண்ணாடி விலை கேட்கலாமேன்னு போயிட்டேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்கலாமா, ஏன் அப்படி பார்க்குற, சும்மா தான் விசாரித்தேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்குவீங்க வாங்குவீங்க கண்ணாடி, இங்கே பாருங்க, இந்த மாதம் கரண்ட் பில் கட்டலைன்னா ஃபீஸை பிடுங்கிடுவாங்களாம். இவனுக்கு வேற ஃபீஸ் இப்போவே உடனே கட்டி ஆகணுமா, பள்ளிக்கூடத்தில் சொல்லி விட்டுருக்காங்க. ஆறாவது போகிறான், பணம் கொஞ்சம் கூட கட்ட வேண்டி இருக்குமா. வீட்டில் ஒரு பொருள் இல்லைங்க, காலையிலிருந்து வருவீங்க வருவீங்கன்னு உட்கார்ந்துருக்கேன். சரி சரி விடு, ஒன்று ஒன்றா சொல்லு. ஏன் இப்படின்னு ஒன்று கத்தரை சலிச்சுக்கிற? வீட்டுக்கு என்ன வேணும் அதை முதல்ல சொல்லு. காலையில் போகும்போது சொல்லி இருக்கலாம்ல, வரும்போது கூட வாங்கி வந்திருப்பேனே. மறந்துட்டேங்க, ஒரு ஞாபகமாவா இருக்கு. சரி சரி, நீ ஏதோ நல்ல மனநிலையில் இல்லை போல, விடு. என்னென்ன வேணும் சொல்லு. என்னென்ன வேண்டுமோ குறித்து கொண்டு கடை தெருவுக்கு நடந்தோம். நானும் என் மனைவியும் ஒற்றை மகனுமாக. கண்ணாடி தாத்தாவிற்கு கனவே இல்லையோ? எனக்கு கனவாகவே இருந்தது. கனவுகளில் கடந்தன நாட்கள். ஒரு நாலைந்து மாதம் கழித்து தாத்தாவை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட போனேன். வாடா பேராண்டி, அடுத்த மாசத்துக்கு கண்ணாடி வாங்கித்த தரமனா நீ? ஆமா தாத்தா, அடுத்த மாதம் வரும்போது கண்ணாடியோட தான் வருவேன். போடா போக்கத்த பையில. அதே வசவு அதே சமாளிப்பு என எப்படியோ போன வேலையை முடித்து கொண்டு வந்துவிட்டேன். தாத்தா பாவம், அவருக்குன்னு இருக்கிறதெல்லாம் செல்லமாக அடிக்கவும் திட்டவும் நான் ஒத்த பேராண்டி தான். பெரியண்ணன் இஸ்திரி போட்ட சட்டை மாதிரி வளைஞ்சி கொடுக்காது. அது இல்லாமல் பாவம், அதுதான் வீட்டு செலவு எல்லாம் பார்த்துக்குது. சின்னண்ணா இந்த ஊர்லேயே இல்லை, வெளியூரில் வேலை செய்து அங்கேயே தங்கி போச்சு.
அப்படி ஒரு நிலையில அப்பா மருத்துவ செலவு தாண்டி தாத்தா கண்ணாடியெல்லாம் பெரியண்ணாவுக்கு ரொம்ப கஷ்டம். தாத்தா தான் பாவம், ரொம்ப வருஷமா அந்த தேஞ்சு போன ஒத்த கண்ணாடியே போட்டிருக்கு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டாரு. கூட வந்துடுப்பான்னு கூப்பிட்டாலும் பெரியண்ண விடுறதில்ல. அதான் அப்பப்போ வந்து இப்படி இப்படிதான் பார்த்துக்கிறது. இந்த முறை மனைவியும் கூட வந்திருந்தாள். அவளுக்கும் எங்க வீடு தாத்தானா ரொம்ப பிரியம். சும்மாதான் ஒரு மாதிரி கத்துவா, ஆனா நல்ல மனசு அவளுக்கு. எப்படின்னா, இந்த மாசம் தாத்தா கண்ணாடியை முதல்ல வாங்கிடுங்க, போய் சேர்றதுக்குள்ள புதுசா ஒரு கண்ணாடியை போட்டு வாழ்ந்துட்டு சாவட்டும். சொன்னேன்ல என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு. அவனு இல்லை, எங்க மொத்த குடும்பமே அப்படிதான். பாசம்னா உருகி போயிடுவாங்க. பொதுவாகவே நாங்க அவங்க வீட்டையோ அவங்க எங்க வீட்டையோ மாமனார் வீடு மாமியார் வீடுன்னு எல்லாம் பார்த்ததே இல்லை. எங்களுக்கு எல்லா வீடும் ஒன்று தான். ஆனாலும் எங்க கஷ்டம் எங்களோட. எங்க வாழ்க்கையில யாரையும் நாங்க மூக்க நுழைக்க விடுறதில்லை. அது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். என்ன ஒன்று, சம்பளம் குறைவு, யாருக்குமே அப்படி பெருசா வருமானம் இல்லை. ஏழ்மை ஒன்று தான் எங்களுக்கு பேய் மாதிரி. வறுமையால தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனாலும் நம்பிக்கை இருக்கு, எல்லாத்தையும் கடவுள் சீக்கிரமா தீர்த்து வைப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். என்னங்க யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்ல மஞ்சு, தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்கணும்ல. ஆமாங்க, பாவம் வயசானவர். இந்த மாசம் நம்ம கல்யாண நாளுக்கு புடவை எடுப்பீங்கல்ல, அதை வேணும்னா விட்டுடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இதே ஒத்துமையும் அன்பும் சந்தோஷத்தோடயும் ஒன்னா வாழ்ந்தோம்னா போதாதா? கல்யாண நாளுக்கு வேணும்னா கோயிலுக்கு போயிட்டு வருவோங்க. நீங்க எப்படினாலும் முதல்ல தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்குற வழியை பாருங்க. தாத்தாவின் கண்ணாடி எங்க சின்ன குடும்பத்தோட பெரிய கனவு மாதிரி வளர்ந்துடுச்சு. கடை தெரு வேலையெல்லாம் முடித்து வீட்டில் இருக்கின்ற மகனுக்கு பழமும் இனிப்பும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு திரும்பினோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் வீட்டில் இப்படி ஒரு இடி காத்திருக்கும்னு நினைக்கல. தூக்கி வாரி போட்டது மகன் படுத்திருந்த கோலம் பார்த்ததும். மதியமே பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டானா. காய்ச்சலுன்னு ரெண்டு பசங்க கூட்டி வந்து விட்டுட்டாங்களாம். ஐயையோன்னு ஆகி போயிடுச்சு பக்கத்து வீட்டக்கா சொன்னதும். ஆணு வாயை பிளந்துக்குன்னு படுத்திருந்தது குழந்தை. தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினோம். குளுக்கோஸ் ஏற்றணும். மலேரியா காய்ச்சல் இருந்து மருந்து வாங்கு, அது வாங்கு, இது செய்யன்னு நாலு நாள் இழுக்கடிச்சு ரெண்டு நாள் வேலைக்கும் போகலை. அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி மகன் எழுந்து சிரித்து நடந்து பார்த்த பிறகுதான் அப்பாடான்னு உயிரே வந்தது. எப்படியோ கல்யாண நாளுக்கு வாங்க இருந்த புடவையையும் அதை மாற்ற இருந்த கண்ணாடியும் வாங்கக்கூடாதுன்றது இந்த மாதத்தோட விதி போல. ரெண்டு மூணு மாதம் இதே போல ஓடியாச்சு. நானும் அதே வசவு அதே சமாளிப்புன்னு அப்பாவை மட்டும் அப்பப்போ பார்த்துட்டு வந்தாலும் இந்த முறை தாத்தாவுக்கும் உடம்பு சரியில்லாம போக அண்ணா தொலைபேசியில் கூப்பிட்டு சொல்லுச்சு, உடனே வந்துடுடான்னு. வேற சொன்னதும் மனசுல ஒரு பயம், தாத்தாவுக்கு கண்ணாடியே வாங்கி தர முடியாதேன்னு.
ஒரு விசனத்தோடையே வேலைக்கு போனா அங்க வேலை ஓடுமா என்ன? இடிந்து போன மாதிரி ஒரு கலக்கம் இருந்தது. ஏண்டா அருணாச்சலம், எதனா உடம்புக்கு முடியலையா, ஒரு மாதிரி இருக்க? உடன் வேலை செய்யும் நண்பன் கேட்டான். விவரங்கள் சொல்ல, அதனால் என்னடா நண்பா, நான் எதுக்கு இருக்கேன், நான் தரேன்டா இந்தான்னு எடுத்து கொடுத்தான். ரெண்டு மூணு மாசத்துக்கு பிரிச்சு கொடு, இந்தா வச்சுக்கோன்னு கையில் வைத்து அழுத்தினான். பிரித்து பார்த்தால் ரெண்டாயிரம் தான் இருந்தது. அவனை ஏக்கமாக பார்க்க மீதி மூவாயிரத்தை வங்கியிலிருந்து எடுத்து கொடுத்தான். தெய்வ தரிசன மாதிரி இருந்தது அவனோட நட்பு. இப்படி ஆபத்துல எதிர்பார்ப்பு இல்லாம உதவுறவன் தான் கடவுள்னு தாத்தா அடிக்கடி சொல்லுவார். ஆனாலும் பொதுவா நான் என் கஷ்டத்தை யார்கிட்டையும் அவ்வளவா பகிர்ந்துகிட்டுறதில்ல. பார்க்குறவங்க எல்லாம் அருணாச்சலம்னாலே நல்லா இருக்கான், அவனுக்கு என்னடா குறிச்சல்னு தான் பேசிக்குவாங்க. எப்படியோ பணம் கிடைச்சது. இது போதுமடா சாமின்னு அந்த கண்ணாடி கடைக்கு ஓடினேன். மனசுக்குள்ள வேறு எங்க தாத்தாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. கடைக்காரர் என்னை பார்த்ததும் முகம் சுளித்தார். அஞ்சாயிரத்தை எடுத்து நீட்டியதும் அவுத்து விட்ட குக்கர் மூடி மாதிரி புஸ்ஸுன்னு முடியெல்லாம் நட்டுக்குச்சு அவருக்கு. வருத்தப்படாதீங்க, பார்த்து செய்யுங்க. செயினெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்து பேசியதும் கொஞ்சம் இறங்கி வந்தார் கண்ணாடிக்காரர். வருஷம் முடிய போகுது, அதே விலையா இருக்கும்னு குறப்பட்டுக்கிட்டார். கடைக்காரருக்கு எல்லா கதையும் சொல்ல முடியாதேன்னு தயங்கி நிற்க என்ன நினைச்சாரோ அப்புறம் ஒரு அஞ்சாயிரம்னு போட்டு ரசீதையும் கண்ணாடியும் கொடுத்துட்டார். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொள்ளை சந்தோஷம். என்னமோ ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்கின மாதிரி அதை தூக்கிக்கிட்டு எங்க மகனையும் கூட்டிக்கிட்டு பெரியண்ணா வீட்டுக்கு போனோம். வழியெல்லாம் ஒரு பயம் மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. எங்கடா தாத்தா சொல்ற மாதிரி தாத்தாவுக்கு எதனா ஆயிருக்குமோன்னு வெள வெளத்து ஓடினோம் ரெண்டு பேரும். என்னங்க? ஏன் மஞ்சு, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே என்று சொன்னாள். தப்பா எடுத்துக்காத மாதிரி சொல்லு என்று சொன்னான். விளையாடுறீங்களா? இல்லை இல்லை சொல்லு என்றான். இல்லை, இந்த தாத்தா எப்போ போனாலும் நான் செத்த பிறகு தாண்டா வாங்கி தருவேன், செத்த பிறகு தாண்டா வாங்கி தருவேன்னு சொல்லுமே. இப்போ கண்ணாடியை ஒரு வழியாக வாங்கிட்டோமே, தாத்தாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காதே என்று சொன்னாள். அடி பாவி மவ பெத்தவளே, இடிபோல் வந்தது என் மனைவியின் கேள்வி எனக்குள். சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேங்க, மனசு பயத்தில் கிடந்து தவிக்குதுங்க எனக்கு. நான் எதுவும் காட்டிக்கொள்ளவில்லை, ஆனாலும் நானும் அதை தான் நினைத்தேன். மாற்றி மாற்றி நினைத்து அது வேற ஒன்று கிடைக்க ஒன்று ஆயிடுமோன்னு உள்ள ஒரு பயம் கவ்விக்கொள்ள, பேசாமல் அண்ணாவை தொலைபேசியில் கூப்பிட்டு கேட்டுட்டா மஞ்சு? வேணாங்க, நாம் ஏன் கெட்டதையா நினைக்கணும், தாத்தாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காதேன்னு நினைப்போம், வேகமாக நடங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவித பதட்டத்தோடு பேருந்தில் ஏறினோம். சற்று நேரம் நின்றிருந்த மகராசன் மகராசி குடும்பம் ஒன்று எழுந்து உட்கார இடம் கொடுக்க ஜன்னலோரமாக மகனை மடியில் வைத்து கொண்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்தோம். எப்படியோ மகனோட கேள்விகளால் தாத்தா கண்ணாடியெல்லாம் மறந்து அவனுக்கு கண்ணில் பட்ட கடைகளையும் மனிதர்களையும் உலகத்தையும் ஒரு பேருந்தின் ஜன்னலின் வழியாக காட்டி கொண்டும் சொல்லி கொடுத்து கொண்டும் போனோம். ரெண்டு மூணு மணி நேர இடைவேளையில் பெரியண்ணா வீட்டின் தெருவும் இறங்குவதற்கான இடமும் வந்துவிட்டது. இறங்கி வெக்கு வெக்கென்று நடந்தோம். நடக்க நடக்க ஒரு பயம். அதுவும் வாசலில் ஒரே கூட்டம் நிற்பது போல ஒரு பிரம்மை வேறு. என் மனைவிக்கு கூட அந்த பயம் நிறைய இருக்கும் போல. என் கையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஒரு முனை திரும்பி மறுமுனையில் பெரியண்ணா வீடு தெரிந்தது. யாரோ நின்றிருப்பது போல தெரிந்தது. என் மகன் கை காட்டி சிரித்தான். என்னடான்னு உற்று பார்த்தால் தாத்தா வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். என்ன ஆச்சரியம்! எங்களுக்கு ஓடிப்போய் தாத்தாவை பிடித்து கொள்ள வேண்டும் போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சற்றேற குறைய ஓடவே செய்தோம் நானும் என் மனைவியும் மகன் அறிவும். ஆமால்ல, என் மகன் பேரு சொல்லவே இல்லையே. அவன் பேரு அறிவானந்தம். அறிவு அறிவுன்னு கூப்பிடுவோம். இதோ அவன்தான் எங்களுக்கு முன் ஓடி தாத்தாவை பிடித்து கொண்டான். வாடா பேராண்டி, தாத்தா போயிட்டான்னு பாத்தியா? சேச்சே, இல்லை தாத்தா. அப்ப ஏன் முகமெல்லாம் இப்படி விளறி போயிருக்கு? தாத்தா கேட்கும் போதே அதற்கு பதில் சொல்லாமல் கண்ணாடியை எடுத்து தாத்தாவிடம் நீட்டினேன். தாத்தாவிற்கு வானமே கையில் கிடைத்த மாதிரி ஒரு சந்தோஷம். வாயெல்லாம் சிரிப்பு பொங்கியது. பழைய கண்ணாடியை கழற்றி விட்டு புதிய கண்ணாடியை போட்டு பார்த்தார். கண் கலங்கி போனது தாத்தாவிற்கு என்று தான் சொல்ல வேண்டும். சோடா புட்டி தெரியாம மெலிசாதான் வாங்கி இருக்க. அப்படியா தாத்தா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பிரேம் கூட பார்த்து பார்த்து வாங்கினியோ? என் மனைவி ஆமாம் தாத்தா என்று சொல்ல, அதை சொல்லு, என் பேத்தி எடுத்திருப்பா, அதான் இவ்வளவு அழகா இருக்கு என்று சொன்னார். அவளை பார்த்து சிரித்தார் தாத்தா. அவளுக்கு உச்சி குளிர்ந்து போனது என்றாலும், இல்ல தாத்தா, அவர்தான் எடுத்தார், உங்களுக்கு இப்படிதான் பிடிக்குமாமே என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமா ஆமா, எப்படி வாங்கின பேராண்டி, ரொம்ப விலையா இருக்கும் போல இருக்கே. அதெல்லாம் இல்ல தாத்தா, உன்னை விடவா விலை, நீ சிரிச்சியே அந்த சிரிப்புக்கு கோடி கோடியா வாங்கி தரலாம் தாத்தா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் சொன்னதுதான் தாமதம். தாத்தா என்னை பிடித்து கொண்டார். கண்ணாடி பிடிச்சிருக்கா தாத்தா? என் மனைவி மீண்டும் கேட்க அவளையும் பிடித்து கொண்டாள். என் மகன் தாத்தா தாத்தான்னு இடையே வர அவனையும் தூக்கி கொண்டோம். ஆளுக்கு ஒரு கையாக என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மூக்கு கண்ணாடி எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை வாங்கி தந்தது. தெருவெல்லாம் என் தாத்தாவின் சிரிப்பு சப்தம் ஒரு புதியதாய் பிறந்த குழந்தையின் சப்தமாக ஒலித்தது. அவ்வப்பொழுது சுழற்றி சுழற்றி பார்த்து கொண்டார். நான் பார்த்து பார்த்து வாங்கியதன் அத்தனை சந்தோஷமும் அந்த ஒற்றை மூக்கு கண்ணாடிக்குள் இருந்தது. எங்கள் குரல் கேட்டு உள்ளிருந்த அண்ணா அண்ணி குழந்தைகள் எல்லாம் வாசலுக்கு ஓடி வந்தார்கள். நாங்கள் வீட்டிற்கு ஓடினோம். பொருள், மனிதனை வென்றுபடுவதில்லை தான், மனிதன் பொருட்களால் தன்னையே வென்று கொள்கிறான் என்றால் என்றான்.